அப்ப என்ன ஆயிடுது? செங்கல்பட்டு, தஞ்சாவூர், திருநெல்வேலி போன்ற வளம் கொளிக்கிற செழிப்பான நீர்வளமிக்க நிலப்பரப்புகளில் எல்லாம் பெரும் பெரும் நிலச்சுவாந்தார்கள் இருக்கிறார்கள். சிலர் அவர்களுடைய நிலத்தில் அவர்களை பயிரிட்டு வேளாண்மை செய்கிறார்கள். ஆனால் பெரும்பாலும் அந்த நிலத்தில் வேலை செய்கிற ஆட்களாக ஆதி தமிழ் குடிகள் பறையர்களை பயன்படுத்துகிறார்கள். மனித அடமானம் பெறுகிறார்கள். மனிதனை அடிமையாக வைத்து வேலை வாங்குகிறார்கள். அப்படி காட்சிப்படுத்தி பார்க்கணும், எப்படி இருக்கும்னு பாரு. ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி நாலுல இந்த அடிமை நிலையை அடிமை நிலையை மாற்றுவதற்கு பிரிட்டிஷ்கார சட்டம் கொண்டு வந்துவிட்ட பிறகும் இந்த நிலை மாறல. ஏனென்றால் நம் மக்களினுடைய உளவியல் நிலை மாறல. சட்டப்படி இப்படி அடிமையா வச்சு வேலை வாங்க கூடாது. ஆனால் இவர்கள் என்ன செய்கிறார்கள்? விரும்பி சுதந்திரமாக நாங்கள் விரும்பி முடிவெடுத்து இந்த வேலைக்கு செல்கிறோம் என்று கையெழுத்திட்டு வேலைக்கு போயிடுறாங்க. ஏன்னா வறுமை, வறுமைக்கு காரணம் நிலமின்மை, பொருளாதாரமின்மை, பொருளாதாரமின்மைக்கு காரணம் நிலமின்மை. அப்ப வேளாண்மை சார்ந்த தொழில்களில் அதிகமாக ஈடுபடுத்தப்பட்ட மக்கள் ஆதி தமிழ் மக்கள், பறையர்கள். இதை பார்க்கிறான் யாரு? பெருமகன் சேர்மேன் ஹரே பார்க்கிறது. இது ஏடா அந்த கொடுமையா இருக்கேன்னு பாக்குறது. அந்த மக்கள் உணவில்லை, சத்துள்ள உணவு இல்லை, இருக்க வீடுகள் இல்லை, குடிசை இல்லை, நல்ல உடை இல்லை, தொடர்ந்து உழைச்சி உழைச்சி சுகாதாரமற்ற நிலங்களில் சூழலில் வாழ்ந்ததுனால தொழுநோய் போன்ற தொற்று நோய்கள் அதிகம். அவர்கள் வாழ்கிற பகுதியெல்லாம் கள்ளு சாராய மது கடைகள் அதிகமாக தொடங்கப்படுகிறது. எல்லாமே அங்க அவர்கள் எல்லாம் இருக்குது. அவர்கள் சார்ந்திருக்கிற மதம் அவர்களை சமமாகவே நிறுத்தவில்லை. வழிபாட்டு உரிமையோ பொருளாதார வலிமையோ அவர்களுக்கு ஏற்பட வாய்ப்பில்லாமல் எல்லாம் செஞ்சு தாழ்த்தி வீழ்த்தி நசுக்கி வைத்திருக்கிற சூழலில் அந்த மக்களை பார்க்கிறான். எப்படி அடிமை? நல்லா கவனிச்சுக்க. இருபத்தி எட்டு ரூபாய் நாலு அணாவுக்கு ஒருத்தர் அடமானம் போகிறாரு. இருபத்தி எட்டு ரூபா, பத்து ரூபா, பதினஞ்சு ரூபாய்க்கு கடன். அது எதுக்காக? அவருடைய திருமணத்திற்கு அல்லது பிள்ளைகளின் திருமணத்திற்கு அல்லது உடன் பிறந்தார்களின் திருமணத்திற்கு கடனை பெற்றிருந்தால் அவர் அடிமையாக மனித அடமானம், அவரே அடமான பொருளாக எப்படி தோடு, தொங்கட்டான், கொலுசு, மூக்குத்தி, அண்டா இந்த பாத்திரங்களை அடமானம் வைப்பது போல அவரே அடமானமாக அந்த நிலம் உரிமையாளருக்கு, நிலச்சுவாந்தாருக்கு, அந்த பண்ணையாருக்கு போயிடுறாரு. இப்ப ஒரு வாங்கின கடனை பத்து ரூபாய், பதினஞ்சு ரூபாய் அல்லது இருபத்தி எட்டு ரூபாய் நாலுனா இந்த கடனை கட்டுவதற்கு காலம் பூரா அவர் உழைக்கிறார். அவர் மனைவியும் உழைக்கிறார். அதுக்கு கூலியாக படி தானியம் தான், ஒரு படி தானியம் கொடுக்குறான். ஒருவேளை உடம்பு முடியல வரலைன்னா அதுக்கு மாற்றா மகனை அனுப்பணும், இல்ல வேற சொந்தத்துல யாராவது ஒருத்தர் அந்த உழைப்புக்கு அனுப்பணும். அப்படி அதனால விளைச்சல்ல வேலையில ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டா அதுக்கு இழப்பு கொடுக்கணும், அது வட்டியா மாறும், அதுக்கு கூடுதலா உழைக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்க ஒப்பந்த மீறல், உடன்பாட்டு மீறல் என்று அதுக்கு தண்டனை. இதெல்லாம் நீ படிச்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்க, கொலவெறி வந்துரும் உனக்கு. எப்ப நடந்திருக்கு? நூறாண்டுக்கு முன்னாடி தான். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு வரைக்கும் இது நடந்திருக்குது. இது என்னடா வழின்னு பாக்குறாரு. அப்ப இந்த மாதிரி இந்த சட்டப்படி இது தப்பு, வாங்க வழக்கு போடலாம்னா மக்களுக்கு பயம், நம்மளை சிறைப்படுத்தி விடுவார்களோ என்று அஞ்சுகிறார்கள். காரணம் கல்வி அறிவில்லை, கல்வியை பெற முடியல. அதனால என்ன, முதலாளி எவ்வளவு நமக்கு கொடுத்திருக்கான், எவ்வளவு கொடுக்க வேண்டியது இருக்கு, நம்ம எவ்வளவு உழைச்சிருக்கோம், இந்த கணக்கை பார்க்க முடியல. காரணம் கல்வி இல்லை. அவன் எழுதி வைக்கிறது தான், அவன் சொல்றதுதான் கணக்கு. ஆனால் இவர்கள் நீதிமன்றத்தில் போய் அதை எதிர்க்கிறதுக்கு முடியல. ஆனால் முதலாளிகள், நில உடைமையாளர்கள் ஒப்பந்த மீறல் என்று நீதிமன்றத்தில் போய் இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருந்திருக்கு. அது எப்படி? ஆங்கில நீதிபதிகளும் இந்திய நீதிபதிகளும் முதலாளிகளின் பக்கமே நின்றார்கள், உழைக்கும் பக்கம் பக்கம் நிக்கலை. இன்னைக்கு இருக்கிற நீதிமன்றங்கள் போலவே அதேதான் இன்னும் தொடருது. கூட்டத்தை அதே இடத்தில் தான் நடக்க வேண்டுமா? இல்லை எஜமான், உங்க வீட்டு வாசல்ல கூட அனுமதி கொடுங்கள், நடத்திக் கொள்கிறோம். உங்க பிள்ளைகளுக்கும் சேர்த்தா முச்சந்திலிருந்து நாங்க எல்லாம் சொந்தக்காரனும் குடி கத்திக்கிட்டு இருக்கோம். உங்க வாரிசுகளுக்கும் நீங்க படிச்சு நீதிபதி ஆயிட்டே ஏசம்மா, உங்க சந்ததியினரை யோசிச்சு பாருங்க ஏசம்மா. இதே மொத்த இடத்தையும் வாங்கி எங்க சட்டப்பையில வச்சுக்கிட்டு போக போற மாதிரியே பேசிட்டு இருந்தா எப்படி? எப்படி?